இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா இது ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. நம்ம Athulayan சில்கில் இப்போ ஆடியில் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 99 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
99தாங்களா?
ஆமாங்கண்ணா, 99 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இதில் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்கண்ணா. இந்த மாதிரி 99 ரூபா சாரி ஒரு பண்டல் வேணாலும் நம்ம கொரியர் பண்ணி கொடுப்போங்கண்ணா.
இல்லை, ஹோல்சேல் ரேட்டு
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் பர்பஸில் கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங்கோட கொடுத்துட்ருக்கோம். சாரி பார்டர் ஃபுல்லாகவே கட் ஒர்க்கோடையும் கொடுத்துட்ருக்காங்கண்ணா. இதெல்லாம் நம்ம Athulayan சில்கில் இப்போ ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. வெறும் 150 ரூபாய்க்கு இந்த மாதிரி இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன்லாம் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
வாங்கிட்டு போனால்
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பியூர் சாட்டின் சாரிலே வந்து க்ரஷ் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்கண்ணா. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி மெட்டீரியலில் சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் ஹெவி ஒர்க்கோட கொடுத்துட்ருக்காங்கண்ணா. இதுலேயே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் டார்க் கலராக கொடுத்துருக்கோம். 6 கலர் மட்டும்தானே வரும். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணால் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே தெரியும். இதை ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம Athulayan சில்கில் யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 330 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரியில் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரகம் கலெக்ஷன் வச்சிருக்கோம். நம்ம காட்டிட்டு இருக்கிறது மட்டுமே டிசைன் கிடையாதுங்க. காட்ட முடியாத டிசைன் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சாட்டின் பார்டரோட கொடுத்துட்ருக்கோம். வெறும் 205 ரூபாய்க்கு நம்ம Athulayan சில்கில் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் சிஃபான் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சிஃபான் சாரிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஒர்க்கோட கொடுத்துருவாங்கண்ணா. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க் ப்ளவுஸோட கொடுத்துட்ருக்காங்கண்ணா. இதுலேயே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 கலர் வருங்கண்ணா. மினிமம் பர்ச்சேஸ் கிடையவே கிடையாது. இதில் ஒரு பண்டல் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் கண்ட்ரி கூட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம Athulayan சில்கில் வெறும் 250 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
பாருங்க.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சில்க் காட்டன் சாரிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு ப்ளவுஸோட கொடுத்துருப்பாங்கன்னா. இதுலேயும் கலர்ஸ் எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்காங்கன்னா. இதையெல்லாம் இப்போ பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம Athulayan சில்கில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்கன்னா வெறும் 205 ரூபாய்க்கு இந்த மாதிரி சில்க் காட்டன் சாரியெல்லாம் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் கிரேப் சில்க் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். கிரேப் சில்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் 165ல ஆரம்பிச்சு 450 ரூபா வரைக்குமே வச்சுட்டு இருக்காங்கண்ணா. ஆனால் நம்ம இப்போ காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதில் டார்க் சட்டால் வேணாலும் எடுத்துக்கலாம், லைட் பேஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுலேயும் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்கண்ணா. ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இதில் 4 பீஸ் வரும். இந்த 4 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பனாரசி பட்டு சில்க் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். பனாரசி பட்டு சில்க்லேயே நம்ம கிட்ட ஸ்டார்டிங் 150லேருந்து போட்டிருக்காங்கன்னா. ஆனால் இப்போ நம்ம காட்டிட்டு இருக்கிறது இந்த மாதிரி சில்வர் புட்டாவோட கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லைங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. இதனுடைய ரேட் சொன்னால் அசந்து போயிருவீங்க. நம்ம Athulayan சில்கில் இந்த மாதிரி பனாரசியெல்லாம் வெறும் 230 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.